Welcome back to my channel. Viewers எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. ஏன்னா சப்போர்ட் அந்தளவுக்கு பண்ணுறீங்க. அதுக்கு முதல்ல ரொம்ப உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம ஷாப்போட நேம் வந்து முதல்ல உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silks தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்குது. கோயம்புத்தூர்ல எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா உட்கறதுக்கு டவுனுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் இருக்குது. சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அதே கிளியரன்ஸ் சேல் தான் பார்க்க போகிறோம். என்ன சார் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே டசரு, அதுக்கப்புறம் வந்து காட்டனு, அதுக்கப்புறம் வந்து அப்புறம் லினன் காட்டனு, ஜூட் காட்டனு, அப்புறம் காதி சில்க்கு, இது எல்லாமே மிக்ஸ் வெரைட்டியில் தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃபராக இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு 7 இருக்குது, 8 இருக்குது, 9 இருக்குது, 8 600 இருக்குது, எல்லாமே மிக்ஸில் இருக்குது. இப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 350 போட்டு தரேன், ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ரேட்டுக்கு வந்து கிளியரன்ஸ் சேல வந்து கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. டேமேஜ் மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து வாபஸ் வாங்கிக்குவோம், அதை பற்றி கவலை கிடையாது. எல்லாமே நாங்கள் ஆனால் 100க்கு 100% நாங்கள் தரவை செக் பண்ணி தான் உங்களுக்கு நான் அனுப்புவோம். அதனால் அதில் டேமேஜ் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒத்தையிலே எல்லாமே க்ளீனாக பார்த்து செக் பண்ணி என்ன மிஸ்டேக் இருக்கா வேண்டாம்னு போட்டுட்டு பாக்கி இருக்கிறத உங்களுக்கு அனுப்புவோம். அதை பற்றி நீங்கள் மிஸ்டேக்குங்கிறது சுத்தமே வரவே வராது. 100க்கு 100% கண்டிப்பாக வரவே வராது. வாங்க வீடியோலேயே நம்ம ஒரு சரியாக பார்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூட் சில்க்கு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 685 அந்த ரேஞ்ச் வருமா. சூப்பரான கலெக்ஷன் பாரு, 740 MRP போட்டிருக்கோம். இப்போ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு 350 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். சூப்பரான ஒரு அருமையான கலெக்ஷனு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு லீப் டிசைனில் வந்து இந்த மாதிரி வந்துடும், உங்களுக்கு பார்டரில் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, ஒரு அழகான டிசைனாக சொல்லலாம். க்யூட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 350 அந்த ரேஞ்ச் வரும். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கேன். இது பாருங்கள் டோலா சில்க் ஸ்டைலு, ரொம்ப அழகான டிசைனு. இது ஒரு ஃபேன்சி ஐட்டம் தான், சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்கான. இது வந்து சம்மருக்காக நான் இப்போ போட்டுட்ருக்கோம் கிளியரன்ஸ் சேலு. எல்லாமே காட்டன் பேஸில் உள்ள சாரீஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 350 போட்டு தரேன் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் தான் ஒரு எல்லாமே. இந்த இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், டிசைன் பாருங்கள், க்யூட்டான ஒரு டிசைனு. இதில் இன்னொன்று சொல்லிக்கிறேன், எல்லாமே எனக்கு ஒத்த ஒத்த பீஸ் தான் இருக்குது. சேல்ஸ்க்கு வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க சீக்கிரமாகவே. இந்த ரேட்டு கிடைக்காது, ஏன்னா ரொம்ப ரேட் தர ரேட்டு கொடுத்துட்ருக்கேன். சீக்கிரம் ஒட்டுக்கா புக் பண்ணாலும் புக் பண்ணிக்கோங்க. நேற்று அப்படி தான் எல்லாமே ஒரே மாதிரி எல்லாமே புக் பண்ணிட்டாங்க. இந்த எவ்வளோ அழகு பாருங்க, ஒரு 350 ரூபா போட்டு தரமா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இந்த இது ஒன்று பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், பியூர் லினன் காட்டன் இது வித் ஜரியோட வரும். சித்தார்த் பிராண்ட் ஐட்டம். இது அதே ரேட் போட்டு தரேன். வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு. இந்த இது பாருங்கள், இது வந்து சாஃப்ட் ஜூட் காட்டன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி மெட்டீரியல் இது. செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸு. இது வந்து நீங்கள் அயன் பண்ண வேண்டியதில்லை, ஒன்றுமே பண்ண வேண்டியது இல்லாமல் அப்படி வேர் பண்ணி வேர் பண்ணி போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்கள், ஃபுல்லாமே ஜக்கார்டு பார்டரில் ஒரு உள்ளுக்குள்ளேயே டிசைனோட வரும். க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, ரொம்ப நல்லாயிருக்கும் டிசைன்ஸு. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க.
எல்லாமே வந்து வெறும் 350 ரூபா போட்டு தரேன். இந்த இங்கே பாருங்கள், இது ஒரு 350 ரூபா பாருங்கள். இதெல்லாம் நினச்சே பார்க்க முடியாத பேரே வந்து பார்த்தீங்கன்னா ராயல் சில்க்கு. க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பாடி ஃபுல்லாமே இந்த ஒரு கிரே கலரில் வித்தியாசமாக வந்துடும் டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி வந்துடும். எல்லாமே இப்போ ஒரே சிங்கிள் சிங்கிள் பீஸ். டோலோ சில்க் இது. இது 350 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இந்தா இது பாருங்கள், ராயல் டச். இது பேர் ராயல் டச் சில்க்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் டிசைனு. ஏன்னா வேர் பண்ணுறப்போ அவ்வளோ ஒரு ரிச் லுக்கில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, சாரி முந்தானி. பாடி ஃபுல்லாக ஒரு எல்லோ கலரில் டிசைன் வந்துடும். க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. அம்மா ஒரு ஆள் ஆன்லைன் ஃபோன் பாருங்கம்மா. இந்தா இது பாருங்க, சட்னி கலரு. அம்மா ரோஸ் இங்கே வா. இந்தா சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன் பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இந்தா இது பாருங்கள் டிசைன் பாருங்கள், ஃபேன்சி டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். எந்த சேரீ வேணுமோ ஸ்க்ரீன் ஷாட் வச்சுட்டு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே அழகான சேரீ தான். இது பாருங்கள், பியூர் காதி சில்க்கு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். பியூர் காதி எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன் பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்கான டிசைனு. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குமா. ஆனால் வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. வெறும் 350க்கு சான்ஸே இல்லை. ரொம்ப அழகான சாரீ, ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். அப்போ கணக்கு பார்த்துக்காங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கும் போது 350க்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. வெறும் 300 ரூவா தான் கணக்காச்சு. 300 ரூவாய்க்கு இந்த பிராண்டட் குவாலிட்டி கிடைக்காது. எல்லாமே 630 கட்டு வரும், 630 மீட்ரு. பாருங்க, எல்லாமே பத்திக்கு இப்போ அந்த மல்மல் காட்டன் வருது பார்த்தீங்களா, அந்த பேட்டர்னில் உள்ளது. பியூர் மல்மல் காட்டன் ஸ்டைலில் உள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, பாடி ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும். க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பிஸ்கட் சில்க் அப்படிம்பாங்க. ஃபுல்லாமே ஜரி ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க பார்ட்ரு. இதோட ரேட் எம்ஆர்பி காமிச்சாரு 1050. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போச்சுன்னா 750 அந்த ரேஞ்ச் விற்றது. இது மல்மல் காட்டன் வருது பார்த்தீங்களா, அது கூட சேர்ந்த காட்டன் இது. கொஞ்சம் ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பூ டிசைன் மாதிரி வரும். நல்ல அழகான டிசைனு. இது இப்போ எல்லாமே ஆஃபரில் போட்டு ஒரு 350 போட்டு தரேன் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நினச்சா பார்க்காதீங்க, இந்த ரேட்டுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த இது பாருங்கள், இது ஒரு டிசைன், ஃபேன்சி டிசைனு. எல்லாமே அழகான டிசைன்மா, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. கலரு டிசைன்ஸ் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா பல்லு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும் இதுக்கு. இது எல்லாமே நல்லா வாஷபிள் தான். வீட்டில் நீங்கள் நல்லா சர்பாஸ் பண்ணி நல்லா வேர் பண்ணி கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி இது. இந்த அதில் பாருங்கள், நேவி ப்ளூ பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள் டிசைனு. செம்ம காம்பினேஷன் இது. இந்தா எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன், சூப்பரான ஒரு டிசைனு.
இது வந்து பியூர் காதி சில்க்கு. எல்லாமே 350 தான்மா. வெறும் 350 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரும். ரொம்ப அழகாக இருக்கும் டிசைனு. அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது. எந்த கலர் வேணுமோ அந்த கலரை புக் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா, இது ஒன்று பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். இது ஒரு ரெஸ்ட் கலரு, டீச்சர்ஸ் கலர்னு சொல்லலாம். கொஞ்சம் நீட்டாக டீசெண்டாக ரிச்சாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இது வந்து லைக் பண்ணுவாங்க. அந்த கலர் காம்பினேஷன் இது சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. வெறும் 350 ரூபாய்க்கு எனக்கு ஒன்றுமே இல்லை. அது மெயினாக வந்து சேல்ஸ் பண்ணுறவங்களுக்காக தான் நேற்று இது வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த ரேட்டுக்கு வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்தா இது பாருங்க எப்படி இருக்கு. சூப்பர் கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான கலர் காம்பினேஷன் இது. இந்தா டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
பிரிச்சு சொல்லிட்டேன்.
எந்தம்மா அந்த
நான் பிரிச்சிடுறேன்.
அப்படி பாருங்கள், அதில் காதி சில்கில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பேர் போட்டு என்றைக்கு பீஸ் மட்டும் அவ்வளோதான். தான் இது ஒரு டிசைன் பாருங்கள், சூப்பரான டிசைனு. இதுவும் அதே ரேட்டு தான் போட்டு தரேன், வெறும் 350 போட்டு தரேன். சூப்பரான ஒரு சான்ஸ் ஐட்டம். இது ஒன்று பாருங்கள், மல்பெரி காட்டனு. மல்பெரி காட்டன் உங்களுக்கு எவ்வளோன்னு தெரியும். மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோ விற்கிது, நம்ம இது எவ்வளோ விற்கிறதுன்னு. சூப்பராக இருக்கும். இதுவும் அதே ரேட் போட்டு தரேன், வெறும் 350 ரூபா போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. இது பாருங்கள், பியூர் லினன் சில்க். இது linen cotton, sorry linen cotton. எப்படி இருக்கு பாருங்கள், டிசைன் பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே 350 அந்த ரேஞ்சு, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கேன், மிஸ் பண்ணிட வேண்டாம். இது பாருங்கள், இது பியூர் லினன் சில்க்கு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் பல்லு வந்துடும். ரொம்ப அழகான டிசைன் தான், நீட்டாக இருக்கும் டிசைனு. ஒரு வெயிட்லெஸ் குவாலிட்டியில் வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு காம்பினேஷனை சொல்லலாம். இது பாருங்கள், இது பியூர் லினன் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். ஒரு அழகான ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. நீட்டான டிசைனில் ஒரு பல்லு, ரிச் பல்லு கொடுத்து ஒரு ரொம்ப ஹை கிளாஸாக இருக்குமா. எல்லாமே 600, 700, 800 வரையும் இந்த சாரீ இருக்குது. இதில் எல்லாமே சாஃப்ட்டு காட்டனு. இப்போ சம்மருக்காண்டி தான் நான் போட்டிருக்கேன் அவங்க வேர் பண்ணுறதுக்கு. இந்த இது ஒன்று பாருங்கள், சாஃப்ட் காட்டனில் சின்ன சின்ன குட்டி குட்டி பூ போட்டது. இது காட்டன் தான், சாஃப்ட் காட்டன் தான் இது. சூப்பராக இருக்கும் டிசைனு. இங்கே பாருங்க, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைப்ஸ் வந்துடும். எல்லாமே அழகான டிசைன் தான், நீட்டாக இருக்கும். பேரை பார்த்து என்ன பீஸ் போதும்.
32 இருக்குது. அடுத்தது சொல்லிட்டா குஷி எவ்வளோ இருக்குன்னு என்ன?
இந்தா
இந்த பாரு.
அப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் டிசைன். இந்தா ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன், செம ரிச்சாக இருக்கும்.
இது எப்படி இருக்கு? குஷி எத்தனை வேணுமா? இது என்ன
எது வேணுமோ யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே அழகான சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான ஒரு நீட்டான டிசைன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு டீச்சர்ஸ் வேர் டிசைன்ஸ் தான் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இன்றைக்கி. பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா பல்லு, பார்டரு, டிசைனு எல்லாமே ரிச் லுக்கில் இருக்கும்.
இது எப்படி இருக்கா?
இது ஒரு காட்டுறேன் பாருங்க.
இது பியூர் லினன் காட்டனு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த கிளாத் பார்த்தாலே தெரியும்.
16.
ஒரிஜினல் லினன் கிளாத்தில் உள்ளது, சூப்பராக இருக்கும். இது வந்து ப்ளவுஸு, பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் வந்துடும். அருமையான டிசைனு. இந்த கலர் பாருங்கள். இது வந்து பியூர் வந்து பெங்கால் காட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட சேர்ந்தது. இது நல்லா இருக்கும். பத்திக் பிரிண்ட்லேயே ஒரு பெங்கால் காட்டன். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி பத்திக்கில்.
எத்தனை?
இது வந்து பாடி ஃபுல்லாமே இந்த லைன்ஸ் வந்துடும். இதுவும் நல்ல அழகான டிசைன் தான். எந்த சேரீ வேணுமோ யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து தர ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரொம்ப ஆஃபர்னால ஆஃபர், ரொம்ப ஆஃபரு, நினச்சே பார்க்காதீங்க. இந்த அங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்தா எப்படி இருக்கு பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள் எல்லாம். இது போச்சம்பள்ளி லினன் காட்டன். இது இந்த லினன்லாம் வந்து உங்களுக்கு வந்து 750 வரும் பஜார் ரேட்டு. நம்ம ரேட்டே வந்து 700 750 விற்றது தான். இப்போ ஒவ்வொரு பீஸ் இருக்குது, அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து காதி சில்க்கு, க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் வரும். இதே மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். அடுத்து பாருங்கள் சாஃப்ட் சில்க்கு. இது ஒரு பீஸ் தான் இருக்குது. இது அந்த ரேட் போட்டு தரேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது விரிச்சு காமிச்சிட்றேன் ஒன்றே ஒன்று. இந்தா செல்ஃப் டிசைனில் உள்ளது. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே நல்ல அழகான டிசைன் தான். வேணுங்களும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். பரம்பரா சில்க்குன்னு சொல்லுவாங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எம்ப்ராய்டரோட வித் ஸ்டோன் ஒர்க்கோட வரும். நல்லா கிராண்ட் லுக்கில் வரும், சூப்பராக இருக்கும். இது ப்ளவுஸு, இது பாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி வித் டைமண்டோட வந்துடும். இதுவும் ரேட் அந்த ரேட் போட்டு தரேன். இது 1200 விற்றது. இதுவும் அதே ரேட் போட்டு தரேன். இந்தாங்க. இது எத்தனை பேருக்கு ஜூட் காட்டன் யாருக்கு வேணுமோ அதையும் புக் பண்ணிக்கோங்க.
தெரியலையே, எனக்கு ஞாபகம் இல்ல.
இது ஒரு சூப்பரான ஒரு அருமையான காட்டனு, ஆஃப் அண்ட் ஆஃபில் கிராண்ட் லுக்கில் இருக்கும். இந்தா எப்படி இருக்கு பாருங்கள். எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். இது எல்லாமே
ஆ, தெரியும் தெரியும், சொல்லுங்க.
எல்லாமே காமிச்சு முடிச்சுட்டேன். உங்களுக்கு எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அண்ட் எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது.
ஆமா ஆமா.
வேறு செட் வைஸ் எதுவுமே கிடையாது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க.
ஆ, சரி வாங்க.
ஓகே, இன்றைக்கி எல்லா கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு வீடியோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.
வாடாமல்லி எல்லாம் போய்.